நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ இந்த விடுமுறை யாருக்கானது அப்படிங்கிறத பத்தி இப்ப நம்ம பார்த்துடலாம். தமிழகத்தில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு இன்று அரசு பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை வருவதால் பலரும் தங்கள் சொந்த ஊர் செல்ல திட்டமிட்டுள்ளனர். இந்த நிலையில் தமிழகத்தில் உள்ள சில தனியார் பள்ளிகள் ஆகஸ்ட் 15ஆம் தேதியான இன்று முதல் தொடர்ச்சியாக 4 நாட்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினம், ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரலட்சுமி விரதம், ஆகஸ்ட் 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் வார விடுமுறை வருவதால் பல்வேறு தனியார் பள்ளிகள் இன்று முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை தொடர் விடுமுறை அறிவித்துள்ளன. இந்த அறிவிப்பு பள்ளி மாணவர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சில தனியார் பள்ளிகள் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. அண்ட் ஒரு நாள் வெள்ளிக்கிழமையும் சேர்த்து லீவு விட்டு அடுத்த சனி ஞாயிறு 2 நாள் வார விடுமுறை நாட்கள் வருது. ஸோ சில தனியார் பள்ளிகள் 4 நாட்கள் தொடர் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இது மாணவர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.